ஹாய் நண்பா நண்பி, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஹாப்பியான ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸ்கூல்ஸில் இந்த காலாண்டு விடுமுறையை நீடிப்பது விஷயமா ஒரு முக்கியமான ஆலோசனை பண்ணி பின்னர் அறிவிக்கப்படும்ட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காரு. எல்லாருக்குமே தெரியும், இந்த காலாண்டு விடுமுறை பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி அஞ்சு நாள் தான் வந்து விட்டுருக்காங்க. பள்ளி வேலை நாட்கள் அட்டவணைப்படி வந்து one and only five days மட்டும் தான் குவார்டர்லி லீவாக கிடச்சிருக்கு. அந்த ஃபைவ் டேஸ்லேயும் வந்து மூணு நாள் கவர்மெண்ட் லீவில் போயிடுது. சனி ஞாயிறு அப்புறம் காந்தி ஜெயந்தின்ட்டு மூணு நாள் வந்து கவர்மெண்ட் லீவில் போயிடுது. ரெண்டு நாள் தான் வந்து ஒர்க்கிங் டேஸில் லீவ் கிடச்சிருக்கு. இதனால் வந்து டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை அரசாங்கத்துக்கு வச்சாங்க. டீச்சர்ஸ்லாம் பேப்பர் வேல்யூஷன் பண்ணி ஆகணும், எக்ஸாம் ரிசல்ட் ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கப்புறம் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா டைம் போதாது, இந்த காலாண்டு விடுமுறை போதாது, இதை வந்து நீடிக்கணுன்ட்டு கவர்மெண்ட்டு கடிதம் மூலமாக ரெக்வஸ்ட் பண்ணாங்க. ஸோ இதுக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்கூல்ஸுக்கு கண்டிப்பாக காலாண்டு விடுமுறை அறிவித்தபடி விடப்படும் சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீடிப்பது விஷயமா துறை சார்ந்து கலந்து பேசி பின்னர் அறிவிக்கப்படும்ட்டு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியிருக்காரு. ஸோ மேலும் ஒரு சில ஸ்கூல் சம்மந்தப்பட்ட அப்டேட்டும் கொடுத்துருக்காரு. ஸோ பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறு பள்ளி கட்டிடங்கள் திறக்கப்பட்டிருக்கான். மேலும் வந்து மூணாயிரத்தி ஐநூறு கட்டிட கட்டுமான பணிகள்லாம் நடைபெற்று வரத்தை அவர் கூறியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு சில கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் அவர் ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு. கவர்மெண்ட் ஸ்கூலில் எல்லா வசதியும் இருக்கா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கான டீச்சர்ஸ்க்கான வசதியெலாம் எல்லாம் இருக்கா, எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களா, ஸோ இதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த காலாண்டு விடுமுறை விஷயமா கண்டிப்பாக வந்து நல்ல முடிவு எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த காலாண்டு விடுமுறையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அக்டோபர் செவன்த்து தான் ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.